அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து முதுபெரும் எழுத்தாளர் அழகு சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய கணிதவியலாளன் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கணிதவியலாளன் சிறுகதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் முதலாவது தொகுதியான வெள்ளிப்பாதசரம் என்ற நூலிலும் உலக இலக்கியத்தின் உன்னத சிறுகதைகள் என்ற ஆங்கில திரட்டு நூலிலும் இடம்பெற்றுள்ளது. இதனை ராஜஸ்ரீகாந்தன் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். முதலில் கதாசிரியர் அழகு சுப்பிரமணியம் அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. ஆங்கில படைப்பிலக்கிய துறையில் கீழே தேச வாழ்வினை தனது எழுத்து திறனால் இடம்பெற வைத்தவர் அழகு சுப்பிரமணியம். யாழ்ப்பாணத்தில் உடுப்பிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிறந்த இவர் நீண்ட காலம் இங்கிலாந்தில் வாழ்ந்தவர். சட்டத்துறையில் பட்டம் பெற்ற இவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணிபுரிந்தவர். இவரின் தந்தை புகழ்பெற்ற நீதிபதி, பேரன் இலக்கிய பிரியர். இவர்களின் இயல்புகளினது கலப்புருவமாக திகழ்ந்தவர் அழகு சுப்பிரமணியம். சட்டத்துறையில் பட்டம் பெற்றிருந்தாலும் படைப்பிலக்கியமே இவரை கவர்ந்திருந்தது. இந்தியன் ரைட்டிங் என்ற காலாண்டு சஞ்சிகையின் ஆசிரியராகவும் இந்திய முற்போக்கு எழுத்தாளர் சங்க லண்டன் கிளையின் செயலாளராகவும் பணியாற்றியவர். ஜெர்மன், பிரெஞ்சு, ரஷ்யன் மற்றும் பல இந்திய மொழிகளில் இவருடைய கதைகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. பெரிய பெண், the big girl என்ற இவரது முதலாவது சிறுகதை தொகுதி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிலும், மூடும் நேரமும் ஏனைய கதைகளும் closing time and other stories இவர் மறைவிற்கு பின்னேயும் வெளியாயிற்று. அழகு சுப்பிரமணியம் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அமரத்துவம் எய்தினார். அழகு சுப்பிரமணியத்தின் ஒரே ஒரு நாவலான மிஸ்டர் மோன் ராஜஸ்ரீகாந்தனால் மொழிபெயர்க்கப்பட்டு மல்லிகை இதழில் தொடராக வெளிவந்தது. இவரது பன்னிரண்டு சிறுகதைகள் ராஜஸ்ரீகாந்தனால் மொழிபெயர்க்கப்பட்டு நீதிபதியின் மகன் என்ற தலைப்பில் நூலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலும் இரண்டாயிரத்தி மூன்றிலும் இரண்டு பதிப்புகளாக வெளிவந்தது. புகழ்பெற்ற ஆங்கில திறனாய்வாளரும் நாவலாசிரியருமான வால்டன் அலன் அழகு சுப்பிரமணியத்தை பற்றி இவ்வாறு எழுதியுள்ளார்.
எனது கருத்துப்படி அழகு சுப்பிரமணியம் ஒரு அற்புதமான எழுத்தாளர். இவரை போன்ற மிகச்சிறந்த எழுத்தாளர் மூலமே மேற்குலகில் வாழும் நாங்கள் கீழை தேசங்களை தரிசிக்கிறோம். இவருடைய படைப்புகள் பெரும்பாலும் இலங்கை பின்னணியிலேயே உருவாக்கப்பட்டுள்ளன. இதேபோல ஆங்கிலேய வாழ்க்கை பின்னணியிலே ஆங்கிலேயர்களுக்கே சவால் விடக்கூடிய முறையிலும் இவர் சில கதைகளை எழுதியுள்ளார். அழகு சுப்பிரமணியம் எழுதிய கணிதவியலாளர் த மேத்தமெட்டிஷியன் சிறுகதை உலக இலக்கியத்தின் உன்னத சிறுகதைகள் என்ற ஆங்கில திரட்டு நூலில் இடம்பெற்றுள்ளது. இதனையும் ராஜஸ்ரீகாந்தன் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். நூல் வெள்ளிப்பாதசரம். இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் முதல் தொகுதி. வெளியீடு சத்தியபாரதி பதிப்பகம், கோடம்பாக்கம், சென்னை. விற்பனை உரிமை காந்தளகம், சென்னை. முதற் பதிப்பு மார்கழி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி மூன்று. சிறுகதை கணிதவியலாளன். எழுதியவர் அழகு சுப்பிரமணியம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பால் போல நிலவு காய்ந்து கொண்டிருந்தது. பட்டினத்து மக்கள் முற்றவெளியில் மெதுவாக ஒயிலாக ஊர்ந்து கொண்டு அதனை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடையே புதுமண தம்பதிகள் இருவரும் இருந்தனர். மனைவிக்கு அரையடி முன்னால் கணவர் நடந்து கொண்டிருந்தார். அவர்கள் படித்தவர்கள், பண்பாடு தெரிந்தவர்கள். இதனால் இந்த அரையடி வித்தியாசம் தவிர்க்க முடியாததாக இருந்தது. சந்திரம் பாடசாலையொன்றில் உயர் வகுப்பு மாணவர்களுக்கு கணிதம் கற்பித்து வந்தார். பல்கலைக்கழகம் ஒன்றில் கணிதவியல் பேராசிரியராவதற்கான தகுதி அவருக்கு இருந்தது. அதுவே அவருடைய லட்சியமும் கூட. சுபத்ரா சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டாள். முக்கியமான சம்பவம் ஒன்றை அவள் நினைவு கூர்வதாக தெரிந்தது. என்ன சிந்தனை பலமாக இருக்கிறதே? சந்திரம் கேட்டார். வேம்படி பாடசாலையில் நான் படித்த நாட்களை நினைவு கூர்கிறேன். அதோ அந்த சுவர்களுக்கு மேலாக உயர்ந்து நிற்கும் கட்டடங்கள் உங்களுக்கு தெரிகிறதா? ஆம், தெரிகிறது. அங்குதான் நான் படித்தேன். ஓ, இப்போதுதான் ஞாபகம் வருகிறது. நீ ஒரு படித்த பெண்ணென்று திருமண பேச்சின் போது எனது பெற்றோர்கள் சொல்லியிருந்தனர். நிறைய படித்திருக்கிறாயா? மூன்றாம் பாரம் வரையில் படித்திருக்கிறேன். கனிஷ்ட கேம்பிரிட்ஜ் பரீட்சையில் சித்தி பெற வேண்டும் என்று விரும்பியிருந்தேன். ஆனால் அதற்கிடையில் நமது திருமணம் முடிந்துவிட்டதே. இது உனக்கு ஏமாற்றம் அளித்திருக்கும் இல்லையா? இல்லை இல்லை, அவள் சிரித்தாள். நிலவொளியில் பற்கள் பிரகாசித்தன.
முத்துப்பல்லழகியே, நீ கணிதமும் படித்திருக்கிறாயா? அச்சர கணிதம், கேத்திர கணிதம் ஆகியன செய்திருக்கிறேன். நல்லது. சமாந்தர வரைகளுக்கு வரைவிலக்கணம் கூறு பார்க்கலாம். எவ்வளவு தூரம் நீட்டினாலும் ஒன்றையொன்று சந்திக்காத வரைகளே சமாந்தர வரைகள். நீ சொல்வது முற்றிலும் சரியல்ல. ஆரம்ப கணிதம் மட்டுமே அறிந்த ஒருவர் கூறும் வரவிலக்கணத்தைத்தான் நீ கூறினாய். நீங்கள் என்ன வரைவிலக்கணம் கூறுவீர்கள்? சுபத்ரா கேட்டாள். முடிவெளியில் சந்திக்கும் வரைகளே சமாந்தர வரைகள் எனப்படும். நான் ஓர் உயர்தர கணித சாஸ்திரி என்பதை நீ அறிந்து கொள். சந்திரம் அமைதியாக கூறினார். நீங்கள் நன்றாக படித்தவர். நீயும் படித்தவள்தானே? ஆனால் அறிவிற்கு அதிகமான படிப்பு ஒரு பெண்ணுக்கு அவசியம் என நான் எதிர்பார்க்கவில்லை. எனது படிப்பினை பதிய வைக்கும் அளவிற்கு உனது கல்வி அறிவு உள்ளது. ஆனால் எனது உணர்வுகளுடன் ஒன்றிப் போவதற்கு உனது கல்வி அறிவு போதாது. சுபத்ரா மெதுவாகச் சிரித்தாள். அவளுடைய முத்துப்பற்கள் மீண்டும் நிலவொளியில் பிரகாசித்தன. சந்திரம் மிகவும் திருப்தியுடன் வீடு நோக்கி நடந்தார். சுபத்ரா அவரை பின்தொடர்ந்தாள், அரையடி பின்னால். கடந்த சில வருடங்களாக மனைவியை விட கணிதத்துறையிலேயே அதிக கவனம் செலுத்தினார். அவருடைய இச்செயல் சுபத்ராவிற்கு எரிச்சலூட்டியது. ஆனால் தனது வெறுப்பை சொற்களிலோ அல்லது செயலிலோ அவள் வெளிப்படுத்தவில்லை. ஒழுங்காக சில வருட இடைவெளிகளில் குழந்தைகளை பெற்றாள். அவளையோர் இயந்திரமாகவே அவர் கருதினார். ஒரு கவிஞன் தனது கவிதைகளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறான். ஒரு பாடகன் தனது பாடல்களுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறான். அவர்கள் சாதாரண மனித உணர்ச்சிகளில் நடத்தைகளில் தவறியிருக்கலாம், இன்றேல் தோல்வியுற்றிருக்கலாம். அவர்களை நாங்கள் அவர்களுடைய சொந்த துறைகளாகிய கவிதை துறையிலேயோ அல்லது இசைத்துறையிலேயோ தான் கணித்து பார்க்க வேண்டும். சந்திரம் ஒரு சாதாரண மனிதராக தென்படவில்லை. ஏனையோரிடமிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஓர் அசாதாரண பிறவியாகவே காணப்பட்டார். அடிக்கடி நீண்ட தூரம் உலவி வருவார். அப்போதெல்லாம் நண்பர்கள் யாரையாவது சந்தித்தீர்களாவென்று மனைவி கேட்டால், இல்லை, அவர்களில் எனக்கு நாட்டமில்லை, நான் கணித பிரதேசத்திற்குள் மட்டுமே அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று பதிலளிப்பார். அயலவர்களுடன் அடிக்கடி சச்சரவிடுவார். வேலையாட்களின் மீது எரிந்து விடுவார். தனது குழந்தைகளிடம் கூட அன்பு செலுத்தாமல் அவர்களை ஒதுக்கிவிடுவார். நுண்கணிதத்தில் மிகச் சிக்கலான கணக்குகளை தவறின்றி கூட்டி பார்க்க முடிவதில்லை.
என்றாவது ஒரு நாள் தான் ஒரு நியூட்டனாகவோ அல்லது குறைந்தபட்சம் ராமானுஜமாகவோ வந்தே தீருவதென்ற எண்ணம் அவருடைய அடிமனதில் வேரூன்றி இருந்தது. சுபத்ரா இப்போது சந்திரத்தை ஓரளவு புரிந்து கொண்டாள். சந்திரம் அயலவர்களிடம் சச்சரவிட்டால் ஆறுதலாக அவர்களிடம் சென்று அவர் நடந்து கொள்ளும் முறைக்காக தனது வருத்தத்தை தெரிவித்தாள். சந்திரத்தின் ஒவ்வொரு தேவையினையும் குறிப்பறிந்து பூர்த்தி செய்வதன் மூலம் அவருடைய வேலைகளை இலகுவாக்கினாள். குழந்தைகள் அவருக்கு தொல்லை கொடுக்காதவாறு பார்த்து கொண்டாள். சந்திரத்தின் நடத்தைகள் மிக விசித்திரமாக காணப்பட்டன. ஒன்றிற்கொன்று பொருத்தமற்ற காற்சோடுகளை அணிந்து கொண்டு வெளியே செல்வார். நண்பர்களை வீட்டிற்கு வரவழைத்துவிட்டு அந்நேரம் பார்த்து எங்காவது கிளம்பி விடுவார். பலத்த மழை பெய்யும் போது கூட கலைந்த தலையுடன் நீண்ட தூரம் உலாவச் செல்வார். கணிதத்துறையில் கடுமையாக உழைத்தார். புதிய இலகுவான வழிமுறைகளை கண்டுபிடித்து அவற்றை மாணவர்களுக்கு கற்பித்தார். கேத்திர கணிதத்தில் கணக்குகளின் சொல் அடுக்குகளை கண்டு கலங்கிடாது நன்றாக ஆழ்ந்து சிந்தித்து விடைகளை காண வேண்டும் என மாணவர்களிடம் கூறுவார். கணித மூல சமன்பாடுகளெல்லாம் எக்கணமும் அவருடைய நா நுனியிலும் விரல் நுனியிலும் இருக்கும். சந்திரம் தனது இலட்சிய பாதையில் எந்த ஒரு தடையினையும் சந்திக்கவில்லை. கணிதவியலில் அகில உலக பரிசொன்றை தட்டி கொண்டதன் மூலம் பெரும் புகழையும் கொழும்பு பல்கலைக்கழக கணித பேராசிரியர் பதவியையும் ஒருங்கே பெற்றுக்கொண்டார். பல்கலைக்கழகத்தின் பலதரப்பட்ட வாழ்க்கை முறைகள் பேராசிரியர் சந்திரத்திற்கு பொருத்தமற்றவையாக காணப்பட்டன. போதனாசிரியர்கள் பலர் தங்கள் பாடங்கள் பாடத்திட்டங்கள் தவிர்த்த ஏனைய பல்வேறு துறைகளில் ஈடுபாடு கொண்டிருந்தார்கள். பேராசிரியர் சந்திரத்தின் சொந்த இடமான யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு எவ்வளவோ வேறுபட்டதாக இருந்தது. கொழும்பு வாழ்க்கையில் எவ்வளவோ சிக்கல்கள் இருந்தன. மக்கள் பிறருடைய சொந்த விஷயங்களைப் பற்றி சிறிது கூட அக்கறை காட்டுவதில்லை. சந்திரம் ஏனைய பேராசிரியர்கள் மீது பொறாமை கொண்டார். சரித்திர பேராசிரியர் சுந்தரம் இசைக்கலை ஞானம் பெற்றவராக இருந்தார். அவர் பல்கலைக்கழக விழாக்களுக்கு தலைமை தாங்க அழைக்கப்பட்டார். கணிதவியல் உதவி பேராசிரியர் தத்துவ பிரசங்கங்கள் நிகழ்த்தினார். இதேபோது தத்துவ பேராசிரியர் மங்களம் சிறந்த எழுத்தாளராக திகழ்ந்தார். இவருடைய தரமான சிந்தனைகளும் சிறப்பான சொற்பொழிவுகளும் நகர்வாழ் மக்களாலும் மாணவர்களாலும் விரும்பப்பட்டன. பேராசிரியர் மங்களம் சென்றவிடமெல்லாம் வரவேற்கப்பட்டார், புகழ்ந்துரைக்கப்பட்டார்.
பேராசிரியர் சந்திரம் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதில் கூட வெற்றி பெற முடியவில்லை. கணிதத்துறையில் மட்டுமே அவர் திளைத்திருந்தார். ஆனால் தலைநகரிலோ அசல்களே அழிந்து போகும்படியான போலிகள் பல உலாவின. பலரகப்பட்ட மனிதர்களும் தங்கள் குறுகிய வட்டங்களிலிருந்து வெளியே வந்து வாழ்க்கை அரங்கில் கலைத்துறையிலோ இன்றையில் இலக்கியத்துறையிலோ அல்லது அரசியல் துறையிலோ ஈடுபாடு காட்டினார்கள். பல்கலைக்கழக பேராசிரியர் குழாம் அவர் மீது விசேஷ அக்கறை ஏதும் காட்டவில்லை. தனக்குரிய அந்தஸ்தை வழங்கவில்லையே என்று பேராசிரியர் சந்திரம் கவலைப்பட்டார். தன்னை ஒரு மன்றத்தின் தலைவராக்கும்படியோ அல்லது பதிவாளராகும்படியோ யாரும் கேட்கவில்லையே என்ற கவலை பேராசிரியர் சந்திரத்தை வாட்டத் தொடங்கியது. சந்திரத்தின் பார்வையில் சக பேராசிரியர்கள் நேர்மையற்ற பிறவிகளாக தோன்றினர். சிறந்த ஒரு கணித சாஸ்திரி என்பதை தவிர வேறு தகமைகள் ஏதும் அவருக்கு இருப்பதாக அவர்கள் கருதவில்லை. ஈருறுப்பு சூத்திரம் போன்ற புதுவகையான சூத்திரம் ஒன்றை கண்டுபிடித்து தனது மேதைத்துவத்தை புலப்படுத்தியதன் மூலம் அவர்களிடமிருந்து பயங்கலந்த பக்தியையும் மரியாதையையும் அவர் பெற்றுக்கொண்டார். தான் ஒரு வெற்று ஜடமல்லவென்பதை தனது விசாலித்த அறிவை கொண்டு மற்றைய பேராசிரியர்களுக்கு புரிய வைத்தார். அடுத்த சில வருடங்கள் பேராசிரியர் ஓய்வொழிச்சலின்றி காணப்பட்டார். புதிதாக எதையாவது கண்டுபிடிக்க வேண்டுமென்று கடும் முயற்சி செய்தார். ஆனால் கண்டுபிடிப்புகள் அவ்வளவு இலகுவானவையாக இருக்கவில்லை. எனது முன்னோர்கள் கணிதவியல் சூத்திரங்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட்டார்கள். புதிதாக கண்டுபிடிப்பதற்கு எதுவுமே இல்லை போல் தெரிகிறது என்று பேராசிரியர் சந்திரம் தனது நண்பர் ஒருவரிடம் கூறினார். பேராசிரியரே, கரும்பலகையிலே நீங்கள் சமன்பாடுகளை தீர்த்து கொண்டிருக்கும் போது உலகம் உங்களுக்கு முன்னால் எவ்வளவோ தூரம் சென்று விடுகிறது. நீங்கள் வாழ்க்கையில் ஏன் சிரத்தை காட்டக்கூடாது? அப்போதுதான் இப்படி ஒருவர் இருக்கிறார் என்பதை மக்கள் அறிந்து கொள்வார் என்று நண்பர் கூறினார். அப்படி சொல்லாதே, அப்படி சொல்லாதே, சந்திரம் சத்தமிட்டார். நான் ஒரு மேதை, உனக்கு தெரியுமா? நான் ஒரு மேதை என்று கூறியவாறு நண்பரை முறைத்து பார்த்தார். பின்னர் ஒருவாறு தன்னை சமநிலைப்படுத்திக் கொண்டார். நண்பரை நோக்கி, நீ கூறுவது சரியாக இருக்கலாம். இரண்டு விதமான கவர்ச்சிகள் இருப்பதை நான் கூட உணர்கிறேன். ஒன்று கணிதத்துறை, அடுத்தது பரந்து விரிந்த இந்த உலகு. என்னை பொறுத்தவரையில் கணிதத்துறையின் கவர்ச்சிதான் பலமானதாக இருக்கிறது என்று கூறினார்.
பேராசிரியர் சந்திரம் பல பேராசிரியர்களைப் போல மாணவர்களிடமிருந்து விலகியிருக்காமல் அவர்களுடன் ஒன்றி பழகினார். சிலபோது தன்னை பற்றி அல்லது தனது ஒரு டசன் பிள்ளைகளைப் பற்றி விகடங்கள் செய்வார். ஒரு நாள் பலமான மழை பெய்தது. பல்கலைக்கழக விரிவுரை மண்டப ஓடுகள் ஊறி ஒழுகின. அப்போது பேராசிரியர், விசேஷ வகுப்பில் சில மாணவர்கள்தான் இருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் அவர்களை எனது வீட்டுக்கு கூட்டிச் சென்று பாடங்களை தொடரலாம். ஆனால் சுமார் நூறு மாணவர்கள் அடங்கிய உங்கள் வகுப்பை அப்படி அழைப்பது சாத்தியமில்லை. ஏற்கனவே எனது வீட்டில் இடைநிலை வகுப்பொன்று உள்ளது என்று தனது குடும்பத்தை கேலி செய்தார். இன்னொரு விரிவுரையின் போது, எத்தனை வழிகளில் எனது பிள்ளைகளின் பிரவாகத்திலிருந்து இரண்டு சிறுமிகளையும் இரண்டு சிறுவர்களையும் வேறுபடுத்த முடியும் என்று யாராவது கூறுவீர்களா என்று கேட்டார். பட்டதாரி மாணவர்கள் இயற்கையாகவே அவருடன் ஒன்றி அவருடைய வேடிக்கைகளில் கலந்து கொள்வார்கள். சில மாணவர்கள் எல்லை மீறி விடுவதும் உண்டு. பேராசிரியர் சந்திரம் தனது மாணவர்களுக்கு மிகச் சிறப்பாக கணித போதனை அளித்திருந்தார். அடிக்கடி பரீட்சைகள் வைப்பார். பௌர்ணமி நாட்களில் மாணவர்களை அழைத்து அவர்களுடன் நிலவொளியில் நடந்து கொண்டே அடிப்படை சமன்பாடுகளை அலசி ஆராய்வார். பரீட்சைகளை அநேகமாக அவருடைய உதவியாளர்கள்தான் நடத்துவார்கள். ஒருமுறை அவரே பரீட்சையொன்றை நடத்தினார். எல்லா மாணவர்களும் அக்கறையுடன் விடை எழுதி கொண்டிருந்தார்கள். ஒரே ஒரு மாணவன் மாத்திரம் விடைத்தாள்களை வெறுமையாக வைத்திருந்தான். அவன் கணித அறிவு இல்லாதவனாக இருக்க முடியாது. வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும் அல்லது மண்டபத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும். ஆனால் அவனோ அப்படி செய்யவில்லை. பேராசிரியர் சந்திரம் அவனை கவனித்து விட்டார். மெதுவாக அந்த மாணவனை நோக்கிச் சென்றார். மிரண்ட மாணவனைப் போல அவன் பயந்து கொண்டிருந்தான். அவனுடைய விடைத்தாளில் இரண்டு வரிகளைத் தவிர மீதி முழுவதும் வெறுமனே காணப்பட்டது. பேராசிரியர் தன்னை அணுகிய போது அந்த பட்டதாரி மாணவன் விடைத்தாள்களை கைகளால் மறைத்து கொண்டான். பேராசிரியர் சந்திரம் அவனுடைய கைகளை விலக்கிவிட்டு விடைத்தாளை நோக்கினார். முதல் வரி தெரிந்தது. பேராசிரியர் சந்திரம் சக கணிதவியல் சமன் முடிவிலி இன்ஃபினிட்டி.
சந்திரம் மகிழ்ச்சியுடன் சிரித்துக் கொண்டார். அடிமேல் அடி வைத்து மண்டபத்தை வளைய வளைய சுற்றி வந்தார். மயிலின் கர்வத்துடன் மண்டப மேடை மீதேறினார். ஒருவித இன்பக் கிறுகிறுப்பு. நியூட்டன், ராமானுஜம், சந்திரம், சந்திரம், நியூட்டன், ராமானுஜம் பெயர்களை திரும்ப திரும்ப வாய்விட்டு முணுமுணுத்தார். திடீரென்று ஏதோ ஒரு யோசனையுடன் மேடையிலிருந்து இறங்கி அந்த மாணவனை நோக்கி வந்தார். அவன் எழுதியிருந்த அடுத்த வரியை காட்டுமாறு கேட்டார். அவனுடைய முகம் வெளிறியது. விடைத்தாளை மடித்து விட்டான். அப்படி செய்வது சரியல்லவென கூறிய சந்திரம் அதனை தருமாறு கேட்டார். அவன் விடைத்தாளை கொடுத்தான். பேராசிரியர் வாசித்தார். பேராசிரியர் சந்திரம், சய கணிதவியல் சமன் பூஜ்ஜியம். சந்திரத்தின் முகம் இருளடைந்தது. மன உளைச்சலால் அவனை திட்டுவதற்கு கூட முடியாத அளவுக்கு அந்த ஒரு வரி அவருடைய உள்ளத்தை பலமாக தாக்கிவிட்டது. சகல சம்பத்துக்களையும் பறிகொடுத்த ஒரு மனிதனைப் போல அவ்விடத்தை விட்டு அகன்று சென்றார். ஆரோக்கியமும் வலிமையும் பொருந்திய மக்கள் நிரம்பிய அறையில் தானொரு முடவனைப் போலிருப்பதாக அவர் உணர்ந்தார். தலைநகரத்து பல்கலைக்கழகம் அவரை இந்நிலைக்கு குன்றச் செய்துவிட்டது. பௌர்ணமி நிலவு பல்கலைக்கழக மைதானத்தில் வெள்ளை விரிப்பிட்டிருந்தது. சுபத்திரா முஸ்லிம் பெண்களின் உடை அணிந்திருந்தாள். அங்கு உலாவிக் கொண்டிருந்த மக்கள் பகற்பொழுதைப் போல கனமான ஆடைகளை அணிந்திருக்கவில்லை. லேசான உடைகளையே உடுத்தியிருந்தார்கள். சுபத்திரா கணவனுக்கு அரையடி பின்னால் நடந்து கொண்டிருந்தாள். சட்டையை தளர்த்தி காற்றை புகவிட்டாள். இரவு நேரத்து குளிர்காற்று உடலுக்கு சுகத்தை அளித்தது. திடீரென்று சந்திரம் அவளை கூப்பிட்டார். சுபத்திரா, எங்கே இருக்கிறாய்? இங்கேதான், உங்களுக்கு பின்னால் என்றாள். பேராசிரியர் சந்திரத்துடன் கணிதவியல் சேர்ந்தால் அதன் முடிவு என்னவாயிருக்கும்? சுபத்திரா திகைத்தாள். முடிவிலி என்ற சொல் அவளுக்கு பரிச்சயமில்லை. அவளுடைய கணித அறிவு அவ்வளவு தூரம் விசாலித்திருக்கவில்லை. ஆனால் அவருடன் கணிதவியல் சேர்ந்தால் அளவிட்டு கூற முடியாத ஏதோ ஒன்று தோன்றுமென அவளுக்கு தெரிந்திருந்தது. சுபத்ரா தனக்கு இயல்பான பாணியில் அதனை விவரித்தாள்.
அது இந்த உலகத்தையோ அல்லது சமுத்திரங்களையோ விட மிக பெரியதொன்றாக இருக்கும். ஓ, மிகச் சிறப்பான விளக்கம், சந்திரம் பாராட்டினார். பிரியமிக்க பார்வையொன்றினால் அவளை தழுவிக்கொண்டார். சுபத்ரா தலைகுனிந்தாள். பொது இடங்களில் அடக்கமாக நடந்து கொள்ளவே அவள் விரும்பினாள். சந்திரம் அவளை தீண்டி குறும்பு செய்தார். அவளுடைய முகம் நாணத்தால் சிவந்தது. என்ன, இன்று இவர் புதுவிதமாக நடந்து கொள்கிறாரே என்று சுபத்ரா நினைத்தாள். ஓ, இல்லை இல்லை, உடனடியாக தன்னை திருத்திக் கொண்டாள். அவர் ஒரு மேதை, அதனால்தான். சுபத்ரா. என்ன பேராசிரியரே? இப்போது சொல்லு, பேராசிரியர் சந்திரத்திலிருந்து கணிதவியலை கழித்துவிட்டால்? சுலபமாக பதிலளிக்கலாம். இதற்கடையில் புன்னகை தவள அவருடைய அழகிய மனைவி கூறினாள். எனது அன்பான பேராசிரியரே, கணிதவியல் இல்லையென்றால் நீங்கள் ஒன்றுமே இல்லை. தனது பதிலால் திருப்தி அடைந்து சந்திரம் தன்னை பாராட்டுவார் என்று அவள் எண்ணினாள். ஆனால் அவள் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறான தர்க்கம் நிகழ்ந்தது. சந்திரத்தின் உடல் கோபத்தால் நடுங்கியது. வாய்க்கு வந்தபடி சுபத்திராவை திட்டினார். கைகளை வீசிக்கொண்டு அவளை தாக்குவதற்கு பாய்ந்தார். அங்கிருந்த சிலர் பேராசிரியரை சூழ்ந்து கொண்டார்கள். சந்திரத்திற்கு பைத்தியம் பிடித்து விட்டதாக ஒருவன் சொன்னான். மேதைகளின் மாறுபட்ட மன உளைச்சலால் ஏற்படும் தற்காலிக நிகழ்வுகளில் ஒன்றே இது என்றார்கள் சிலர். பேராசிரியர் சிவபெருமானின் ஊழி நடனத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார் என்று சில இளவட்டங்கள் நையாண்டி செய்தன. சிநேகிதி ஒருத்தி சுபத்ராவை இழுத்தெடுத்துக் கொண்டாள். சந்திரம் சுற்றியிருந்தவர்களை விலக்கிக் கொண்டு உபவேந்தரிடம் ஓடிச் சென்று தனது இரண்டு கேள்விகளுக்கும் விடையளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். கைகளையும் கால்களையும் வீசிக்கொண்டு புராண கால கதாநாயகர்களின் அபிநயங்களுடன் அவர் நடந்து கொண்ட விதம் வினோதமாக இருந்தது. உபவேந்தரால் பேராசிரியர் சந்திரத்தின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியவில்லை. பயத்தினால் நாக்கு அன்னத்துடன் ஒட்டிக்கொண்டது. சொற்கள் வெளிவர மறுத்தன. உபவேந்தரின் மனைவி வீறிட்டு அலறினாள்.
உபவேந்தர் ஒருவாறு தன்னை சுதாரித்துக் கொண்டு வேலைக்காரர்களை அழைத்தார். சந்திரத்தை வெளியேற்றுவதில் அவர்கள் பெருஞ்சிரமப்பட்டார்கள். இறுதியில் வேலையாட்கள் அவரை பலாத்காரமாக தூக்கிச் சென்று வாடகை காரொன்றில் ஏற்றினார்கள். உபவேந்தர் சாரதிக்கருகில் அமர்ந்து கொண்டார். நேரே மனநோயாளர் மருத்துவமனைக்கு செல்லுமாறு சாரதியிடம் கூறினார். குளிர்ந்த நிலவொளியில் சுபத்திராவை அவளுடைய சிநேகிதிகள் வீட்டுக்கு அழைத்துச் செல்வது சந்திரத்திற்கு தெரிந்தது. காது செவிடுபட கத்தினார். ஓ சுபத்ரா, சுபத்ரா! நீர் அவளை இப்போது பார்க்க முடியாது. உபவேந்தர் கடுமையான குரலில் சந்திரத்தை எச்சரித்தார். மிகவும் சரி, நான் அவளை முடிவிலியில் சந்தித்துக் கொள்கிறேன். பேராசிரியர் அமைதியாக பதிலுரைத்தார். கரு முகிலொன்று நிலவை மறைத்தது. இருள் கவிந்து பாதையை மூடியது. இருளினால் வெகுண்டு வெறுப்படைந்த பேராசிரியர் ஆவேசம் கொண்டு துள்ளினார். சாரதி அசுர வேகத்தில் மனநோயாளர் மருத்துவமனைக்கு காரை செலுத்தினார். இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை கணிதவியலாளன். எழுதியவர் அழகு சுப்பிரமணியம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.